السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்துடைய நேரம். நாம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் 7 தடவை இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை 7 தடவை ஓதுவதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் துஆக்களை கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் நீங்கள் அந்த எழுந்து அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தினால் எந்த பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இதை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான். 7 தடவை ஓதினால் அன்றைய நாள் முழுவதும் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைக்கின்றான். என்ன துஆ என்றால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்ற இந்த துஆவை நாம் 7 தடவை ஓதினால் அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ, இதை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ அதை தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் ஓதுவோம். இதனுடைய சிறப்புகளை கூறி இன்னும் நாம் அதிகமானோரை இந்த துஆவை ஓத சொல்வோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.